அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதுவும் குறிப்பாக எங்களுக்கு எப்போ பார்த்தாலும் பண பற்றாக்குறையாக இருக்குது, வீட்டில் பணம் வந்து தங்கவே மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது, பண வரவில் தடைகள் வந்துட்டே இருக்குது, நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும், ஐஸ்வர்யத்தோடு வாழணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெஸ்ட்டான பரிகாரம் தான் இந்த பதிவில் வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். யாருக்கெல்லாம் இது போல் பிரச்சனைகள் இருக்குதோ அவங்கெல்லாம் இதை செஞ்சு பலனடைங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் சாதாரணமான நாட்களில் செய்யும் போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதுவும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மிக மிக சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் செய்யும்போது உங்களுக்கு உடனேவே பலன் கொடுத்துரும், அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இன்றைய நாளில் என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் 26ஆம் தேதி, மாசி மாதத்தின் 14ஆம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. பெருமாளுக்கு உரிய இந்த நாளில் அவருக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் இருக்குது. இந்த நட்சத்திரமானது நேற்றே தொடங்கிடுச்சுங்க. இன்று மாலை 4:51 வரைக்கும் இருக்குது. இந்த நாளை மேலும் அதீத சிறப்பு சேர்க்கும் விதமாக வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சிவராத்திரி விழாவானது இருக்குது. சிவபெருமானுக்கு உரிய இந்த திதியானது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய நட்சத்திரத்தில் வர்றது அதீத சேர்க்கை அப்படின்னே வந்து சொல்லலாம். இது போல் சில சேர்க்கைகள் எல்லாம் எப்போவாச்சும் ஒரு முறை தான் வந்து நமக்கு அமையும். அது மாதிரி இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. கிடைச்சிருக்கக்கூடிய இந்த நாளை கெட்டியாக வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டு நமக்கான கோரிக்கைகளை சிவபெருமானிடமும் மகாவிஷ்ணுவிடமும் நம்ம முன்வைக்கும் போது கட்டாயம் அவங்க நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த அற்புதமான நாளில் ஒரு குளியல் முறை குறித்து சொல்லியிருந்தேன். அந்த ஒரு குளியல் முறை மட்டும் போதும் உங்களுடைய 1000 விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும். மேலும் நினச்ச காரியத்தை நினச்சபடி நடத்தி கொடுக்கும், ஐஸ்வர்யம் பெருகச் செய்யும், செல்வ செழிப்பு உண்டாகச் செய்யும், வாழ்க்கையே வந்துட்டு நொடியில் மாறும் என்பது குறித்து அந்த பதிவில் வந்து நான் சொல்லியிருந்தேன். மேலும் அதே வீடியோலேயே இன்று அவசியம் வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய ஒரு பொருள் குறித்தும் சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கும் போது அந்த வீடியோனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேலும் அந்த குளியல் முறையை இன்றைய நாள் முழுவதும் எப்போ வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு சிலர் காலையில் குளிப்பீங்க, ஒரு சிலர் வந்துட்டு காலையிலையும் குளிச்சுட்டு மாலை வேளையிலையும் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி குளிப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் குளிக்கிறதா இருந்தாலும் தாராளமாக அதன்படி வந்துட்டு குளிச்சுக்கலாம். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தயவு செஞ்சு யாருமே கிடைச்சிருக்கிற இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 பொருளை மட்டும் ஒன்றா சேர்த்து வச்சாவே நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும்னு தனி ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். அது செய்யறதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்யவே தேவையில்லை. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதை வந்துட்டு செய்யலாம். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் முழுக்க நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். மேலும் இன்றைக்கி இரவு முழுக்க நீங்கள் கண் விழிச்சிட்ருப்பீங்க, கோவிலில் போய் கண் விழிச்சிட்ருப்பீங்க, அல்லது வீட்டிலேயே வந்துட்டு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த நேரத்தில் கூட இது வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த ஒரு பரிகாரம் செய்வதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும், செல்வ வளம் அதிகரிக்கும், நோய் நீங்கும், இன்னும் என்னென்னவெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு வில்வ இலை வந்து தேவைப்படுது. சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷ நாளாகட்டும் சிவராத்திரி ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் அங்கே வில்வ இலை அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்களில் வில்வ மரமும் ஒன்று. அதனால் இதுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய சக்தியும் உண்டு. அதனால் கட்டாயம் ஒரு வில்வ இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். வீட்டில் சிவபெருமான் படம் இருந்ததுங்கும் போது நீங்கள் ஒரு 2-3 வில்வ இலையாவது வந்து சிவபெருமான் படத்துக்கு மாலை மாதிரி கட்டி போடுறதோ இல்லை ஒரு இலையாவது அந்த படத்துக்கு வைக்கிறதோ இன்னும் சிறப்பான பலனை வந்துட்டு கொடுக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரியாக இருக்கிறதுனால எல்லா கோவில்களுக்கு வெளியிலையும் இந்த வில்வ இலை வந்து மாலையாக கட்டி விற்றுட்ருப்பாங்க. அதனால் நீங்கள் அங்கே போயிட்டு வாங்கிட்டு அதிலிருந்து கூட ஒரு 2-3 இலைகளை இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் ஒரு இலை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா 5 மிளகு வந்து தேவைப்படுது. இந்த 5 மிளகு செய்யும் அற்புதம் வேறு எதுவுமே செய்யாது அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருள்னு சொல்லலாம். ஏற்கனவே மிளகு வச்சு நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா இது அந்த அளவுக்கு மருத்துவத்துக்கும் உதவும், மகத்துவத்துக்கும் உதவும், தாந்திரிக பரிகாரங்களுக்கும் அடிப்படையாக விளங்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் ஒரு 5ங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கணும். வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிற அந்த மிளகையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். புதுசாக வாங்கணுன்ட்டெல்லாம் அவசியம் கிடையாது. இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அங்கேயே உட்காந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இல்லை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹாலில் உட்காந்துட்டு மனதுக்குள்ளரையே சிவபெருமானை வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. இப்போ வில்வ இலை, மிளகு இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்களா? இது கூட ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது வந்து கண்ணாடி டம்ளராக இருக்கலாம், இல்லை மண் கப்பாக இருக்கலாம், இல்லை சில்வராக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். சுத்தமான தண்ணீர் நீங்கள் தழும்ப தழும்ப பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க.
இப்போ நீங்கள் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியும் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியும் உட்காந்துக்கோங்க. ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சு அதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த வில்வ இலையை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இது வில்வ இலைக்கு மேலே 5 மிளகையும் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்கள் முன்னாடி வந்து இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. நேற்று கூட நான் ஒரு சிவமந்திரம் வந்து சொல்லி கொடுத்தேன், சிவசம்போ அப்படின்னுட்டு. இதை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் நம சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தையே வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் நைட்டு இந்த சிவராத்திரி தொடங்கும் இல்லையா, 4 கால பூஜைகள், அந்த சமயத்தில் செய்கிறது இன்னும் அதீத பலனை வந்துட்டு கொடுக்கும். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் செய்கிறது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். உங்களுடைய வசதிப்படி உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் இது எப்போ முடியுதோ அப்போ வந்துட்டு செஞ்சுக்கோங்க. ஆனால் ப்ரொசீஜர் வந்து இதுதான். இப்போ வந்துட்டு கையில் இதை வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். இப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மந்திரம் சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தீபம் தான் வந்து ஏற்றி வைக்கக்கூடாதே தவிர இந்த மந்திரத்தை நம்ம தாராளமாக சொல்லலாம். ஏன்னா நம்ம அம்மா அப்பான்னு சொல்கிறது எல்லாமே ஆதிசக்தியும் சிவபெருமானையும் அழைக்கக்கூடிய வார்த்தை தான். அதனால் இதெல்லாம் காரணமாக வச்சுட்டு இன்றைக்கி வந்து இதை சொல்லாமலாம் நீங்கள் இருக்காதீங்க. ஓம் நம சிவாய தாராளமாக வந்து நீங்கள் சொல்லலாம். சொல்லிவிட்டு இப்போ உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. எந்த காரணத்துக்காக இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்ட்டு. எனக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நோய்கள் நீங்கணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், திருமண தடை நீங்கி நல்ல இடத்துல திருமணமாகணும், சீக்கிரமாக சொந்த வீடு அமையணும், அடுத்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நாங்கள் சொந்த வீட்டில் தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ நீங்கள் சொல்கிற இந்த கோரிக்கையாகட்டும் இந்த மந்திரங்களாகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நீரானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். கையில் இருக்கக்கூடிய இந்த வில்வ இலை மற்றும் மிளகும் வந்து உட்கிரகிச்சு வச்சுருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மிளகு இந்த இலை இது ரெண்டும் இருக்குது இல்லையா, இதை நீங்கள் அப்படியே மடித்து உங்களுடைய வாய்க்குள்ளே வச்சு நல்லா மென்று சாப்பிடுங்க. மிளகு கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் என்ன பண்ணுறீங்கன்னா 5 மிளகையும் சாப்பிடாம வீட்டில் இருக்கிற வேறு யாரு கூடயாவது ஒரு 2-3 மிளகு நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ஆனால் குறைஞ்சது ஒரு மிளகையாவது வந்துட்டு நீங்கள் இந்த வில்வ இலை கூட சேர்த்து சாப்பிட்றது அப்படிங்கிறது அவசியம். இந்த வில்வ இலை வந்து நம்மளுடைய உடம்புக்குள்ளே போச்சு அப்படின்னாவே தீராத நோய்களெல்லாம் தீரும், மனது வந்து நல்ல ஒரு ரெஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அவசியம் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இது ஒரு மருந்து மாதிரி நினச்சாவது நீங்கள் மென்று சாப்பிடுங்க. கூடவே இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரையும் நீங்கள் வந்துட்டு குடிச்சுக்கோங்க. இல்லைன்னா இது நல்லா மென்னுட்டு அந்த தண்ணீரை குடித்தாவது இதை நீங்கள் உடம்புக்குள்ளே வந்து செலுத்திடுங்க. எப்படியாவது இந்த மிளகையும் வில்வ இலையும் இன்றைக்கி உங்களுடைய உடம்புக்குள்ளே நீங்கள் கொண்டு போயிடுங்க. நமக்கு சில நல்ல காரியங்களெல்லாம் நடக்கணும் அப்படிங்கும்போது ஒரு சில விஷயங்கள் நமக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் நம்ம வந்து அதை செஞ்சு தான் ஆகணும். அதனால் இது எப்படியாவது வந்து சாப்பிடுங்க. நான் இவ்வளவு முறை வந்து அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு 1008 காரணங்கள் வந்து இருக்குது. அதனால் அவசியம் வந்து இதை நீங்கள் செஞ்சுடுங்க. நாளையிலேருந்தே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கான கதவுகள் வந்து திறக்கப்பட்டு நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் வந்துட்டு நடக்க போகுது. அதனால் அவசியம் வந்து இந்த பரிகாரத்தை எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க.
வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.